Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி ரொம்பவே டேஸ்டியான pudalangai kootu எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதை நீங்கள் சாதத்தோடு சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரசம் சாதம், தயிர் சாதத்துக்கெல்லாம் தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். சப்பாத்திக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த கூட்டு செய்ய ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் எடுத்துகிட்டு அதில் கால் கப் அளவுக்கு கடலைப்பருப்பு, கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் கூட அழுக்கு தோசை இல்லாமல் ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவி எடுத்துருங்க. கழுவினதுக்கப்புறமா இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு குக்கரை மூடி போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் மூணு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. பருப்பு குழையாமல் நல்லா நெத்து பக்குவத்தில் வெந்து வரணும். இது வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம கூட்டு தாளிச்சிக்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் கடாய் வச்சுட்டு அதில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு டீஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்து வெடிக்க விட்டுருங்க. கூடவே மூணு வரமிளகாவும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. பொரிஞ்சதும் இது கூட ஒரு வெங்காயத்தை பொடியை நறுக்கி சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு வெங்காயத்தோட பச்சை வாசனை போயிட்டு நல்லா சாஃப்டாகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா சாஃப்டாக வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இதில் ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் உப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தக்காளி நல்லா மசிஞ்சு குழஞ்சி வரணுங்க. அந்த அளவுக்கு இதை நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சு குழைவாக வந்திருக்கு. இப்போ இதில் இரநூறு கிராம் அளவுக்கு புடலங்காயை நல்லா மெலிஸ் மெலிசாக இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் சாம்பார் பொடி, கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சாம்பார் பொடி சேர்க்கறதுனால நல்ல ஒரு ஃப்ளேவரும் நல்ல டேஸ்ட்டும் கிடைக்குங்க. கடையில் வாங்கினது, வீட்டில் அரைச்சது எது வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதை நல்லா இந்த மாதிரி வதக்கி விடுங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய புடலங்காய் ஓரளவுக்கு நல்லா சாஃப்டாகி தண்ணி விட்டு நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், அஞ்சு நிமிஷம் போல் ஆயிருக்கு. பார்க்கும்போதே நல்லா தெரியுது புடலங்காய் எந்த அளவுக்கு நல்லா சுருண்டு வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இதை மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேக விடுங்க. நல்லா வெந்து வரட்டும். இது வேகிறதுக்குள்ளே இதுக்கு ஒரு தேங்காய் விழுது அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு அதில் அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய், கூடவே நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம வரமிளகாய் சேர்த்துருக்குறோம், அதனால் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் சீரகம், அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. பாருங்கள், தேங்காய் பேஸ்ட் ரெடியாக இருக்குது. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நம்ம வேக வச்ச பருப்பும் ரொம்ப குழையவும் இல்லை, வேகாமலும் இல்லை, கரெக்டாக நெத்து பக்குவத்தில் வெந்து வந்திருக்கு. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். காய் வேக வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆயிருக்கு. காய் பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. தண்ணியும் ஓரளவுக்கு நல்லா வற்றி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதில் நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற பருப்பை சேர்த்துக்கோங்க. கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா தேங்காய் விழுது, அதையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்த்து கலந்து விடுங்க. இதுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் தேவைப்படாதுங்க. நம்ம சேர்த்துருக்கிறதே சரியாக இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்க்குறதா இருந்தால் சுடு தண்ணி சேர்த்துக்கோங்க, பச்சை தண்ணி சேர்க்க வேண்டாம்.
பாருங்கள், கலந்தாச்சு, கரெக்டாக இருக்குது. இப்போ இதில் உப்பு கம்மியாக இருக்குங்க, அதனால் நான் கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு திரும்பவும் ஒரு தடவை இதை நல்லா கலந்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு நாலு நிமிஷத்துக்கு இதை கொதிக்க விடுங்க. பாருங்கள், ஒரு நாலு நிமிஷம் போல் ஆயிருக்கு. நல்லா திக்காகி வந்திருக்கு. இது ஆறும்போது இன்னுமுமே நமக்கு திக்காகும். கரெக்டான பக்குவத்தில் வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதில் கொஞ்சமாக பொடியை நறுக்கின மல்லி இலையை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை நம்ம ஸ்டவ்லேருந்து எடுத்துகிட்டு சுட சுட சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்டியான புடலங்காய் கூட்டு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.